Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நீரழிவு நோய்க்கு சிறந்த உணவாகும் பாகற்காய். பாகற்காயை அவ்வப்போது உணவில் சேர்த்து கொண்டால் சுரம், இருமல், இரைப்பு, மூலம், வயிற்றுப்புழு இவை நீங்கும். இதில் கொம்பு பாகற்காய், மிதி பாகற்காய் என இரண்டு வகைகள் உண்டு. இது உணவு பையிலுள்ள பூச்சிகளை கொல்லும், பசியை தூண்டும், பித்தத்தை தணிக்கும், பெண்களுக்கு தாய்ப்பால் சுரக்க உதவும். இதனுடன் புளி சேர்த்து கொண்டால் நல்லது. இதை அவ்வப்போது உணவில் சேர்த்து கொண்டால் சுரம், இருமல், இரைப்பை, மூலம், வயிற்றுப்புழு இவை நீங்கும். நீரிழிவு வியாதி உள்ளவர்கள் இதை உட்கொள்வது நல்லது. பாகற்காயின் கசப்பு விஷம் இல்லை. நம் உடல் தனக்கு வேண்டிய அளவு இந்த சத்தை எடுத்துக்கொண்டு மீதியை கழிவு பொருளாக வெளியே தள்ளிவிடும். இது எளிதில் ஜீரணமாகாது. என்றாலும் கபம், பித்தம், குஷ்டம், மந்தம், காமாலை ஆகிய கொடிய நோய்களை எளிதில் போக்கும். பாகல் இலையின் சாறு ஓர் அவுன்சில் சிறிது வறுத்து பொடித்து சீரகத்தூளை கலந்து காலை மாலை இரண்டு வேளையும் உட்கொண்டால் விஷசுரம் நின்றுவிடும். பாகல் இலையை அரைத்து உடம்பெல்லாம் தடவி ஒரு மணி நேரம் ஊறிய பின் குளிக்க வேண்டும். இவ்வண்ணம் மூன்று நாட்கள் செய்து வந்தால் போதும். நாய்கடியின் விஷம் உடம்பில் ஏறாது. பாகல் இலை சாற்றில் காசிக்கட்டியை உரைத்து சிரங்கின் மேல் தடிப்பாக தடவி வந்தால் இரத்தம் சுத்தம் செய்ய பெற்று சிரங்கு உதிர்ந்துவிடும். நீரிழிவுக்கு குணம் தெரியும் வரை ஓரவுன்ஸ் பாகல் இலைச்சாற்றில் உளுந்தளவு பெருங்காய பொடியை கலந்து சாப்பிட்டு வர வேண்டும். ஓர் அவுன்ஸ் பாகல் இலை சாற்றுடன் சமபாகம் ஆட்டுப்பால் அல்லது பசுவின் மோர் கலந்து மூன்று நாட்கள் காலையில் சாப்பிட்டு வந்தால் கச நோயை மட்டுப்படுத்தும். பாக்டீரியா, diabetes, இரத்த புற்றுநோய், குடல் புண், இரத்த அழுத்தம், மலச்சிக்கல் என்று பல உபாதைகளுக்கு பயனளிக்கக்கூடியது. மேற்கிந்திய தீவுகளில் சிறுநீரக கற்களுக்கும் ஜுரத்துக்கும் குடல் புண், வாயு தொல்லைக்கும் இது மருந்தாகிறது.
இலைகளை கொதிக்க வைத்து சாறு எடுத்து கல்லீரல் உபாதைக்கு பயன்படுத்துகின்றார்கள். உடலில் கட்டி புண்கள் இருந்தால் ஒரு கப் பாகற்காய் சூப் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட மூன்று மாதங்களுக்குள் இரத்தம் சுத்தமாகி தோல் பலபலப்பாகிவிடுமாம். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் நீரழிவு நோய்க்கு சிறந்த உணவாகும் பாகற்காய். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.